ஓம் அகத்தீசாய நமக.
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 அதாவது சிவசபையோட ஆற்றல் வந்து இப்போ வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு, எல்லாரும் உணர ஆரம்பிச்சிட்டீங்க. சிவசபையில இருந்து கொடுக்கக்கூடிய அனுகிரகங்கள் ஒவ்வொரு இல்லங்களும் இல் சபைகள் தோறும் போய் வணங்கி நிற்கிறவங்க, பணிச்சு நிற்கிறவங்க, சபையை உயர்வா வந்து உயர் சிரசிலே வந்து ஏந்தி நிற்கின்றவங்க. அதுக்கு ஏற்கனவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. முதலிடத்தில் இங்கிட்டு வந்துடும். முதலிடத்தில் வைத்து வீடியோ எடுக்கணும்னாலும் கூட அங்கே போக வேண்டாம்.
சரிப்பா.
முதலிடத்தில் வச்சு முதல் இடத்துல வச்சு பயணப்படுறது எப்படின்னு உங்களுக்கு தெரியும். குடும்பம் இகலோக பயணம் அனைத்தும் வந்து இருந்தாலும் சபையை முதல் இடத்துல வைக்கல பின்னாடி எல்லாமே ஐஸ்வர்ய நிலைகளும் அற்புத நிலைகளும் நிகழ்ந்தேறிட்டு வருது சபை சீடர்களுக்கு, சபையை சரணடைந்த சீடர்களுக்கு. அது எல்லாம் நிதர்சனமா எல்லாரும் வந்து அதை பார்த்து அனுபவிச்சுட்டு வாரைய, ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சுட்டு வாரைய. ஒவ்வொருத்தரும் அவங்க இல்லங்களில் நடக்கக்கூடிய காரிய வெற்றிகள், அனுகிரகங்கள், அற்புதமான நிகழ்வுகள்லாம் அவங்களுக்கு அதுக்கு சாட்சியா இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சாட்சி நடக்கு, நமக்கு நல்லது நடக்கு, நல்லது நடக்கு அப்படின்னு விட்டுட்டு போகாம நல்லது செய்யக்கூடிய சபையின் ஆற்றல் உலகம் ஃபுல்லாக பரவணும். ஏன்னா அதுக்கு தான் செய்தாங்க சித்தர்களும் தேவர்களும் உங்களுக்கு அனுகிரகங்கள் கொடுக்காங்க. ஏன் உங்க பாவ நிலைகளை கூட கழுவதுக்கு உண்டான அந்த அந்த இடர் இன்னல்கள் கூட போய் இப்போ எனக்கே இவ்வளோ பிடிக்குன்னா சித்தர்கள் தேவர்களுக்கு எவ்வளவு பிடிக்கும், அகத்திய பெருமானுக்கு சிவபெருமானுக்கு எல்லாருக்கும் பாதிப்பு. கலியுக மாந்தர்கள் அந்த அந்த கடை நிலை கீழ் நிலைக்குள்ள போய் அவங்கள சுத்தப்படுத்தையில அதனோட அந்த மறு நிகழ்வுகள் அவங்களையும் போய் பாதிக்கும். அதையெல்லாம் பொருட்படுத்தாத உங்களுக்கு எதுக்கு என் பிள்ளைக்கு, எனக்கு, என்னுடைய பரீட்சை, என்னோட வெற்றி, என்னோட நிலம், என்னோட நீச்சி, என்னோட வீடு, என்னோட ஐஸ்வர்யம் அப்படின்னு வாரையன்னா உங்களுக்கு அந்த பூர்வ ஜென்மங்களில் செஞ்ச தடை நிலைகளை அகற்றி அதை உங்கள் கையில் வந்து சுபமாக பெற்றுக் கொடுக்கறதுக்கு அவங்க அரும்பாடுபடுதாங்க. அரும்பாடுபடுதாங்கன்னு நம்மளை சொல்லாமல் சித்தர்களையும் தேவர்களையும் நம்ம சொல்லிக்கிடுவோம். அப்போ வந்து அவங்களுக்கு எதிர்நிலை நம்ம கொடுக்கணும்ல. அதுக்கு வந்து கடன்பட்டதுக்கு பிரதிபலன் வந்து என்ன செய்யணும்னா, உன்னை உணர், நானே இந்த அகந்தை இல்லாமல் இரு, அது சபையை உணர்றதுக்கு உண்டான. ஆனால் கடனை அடைக்கிறது எப்படின்னா சபையோட நாமங்கள் எல்லா இடத்துலையும் தெரியப்படுத்தணும். சபை கொடுத்த அனுக்கிரகங்களை வாயில இருந்து திருவாய் மலர்ந்து எல்லார்ட்டையும் சொல்லணும். ஏன்னா உங்க ஒவ்வொருத்தருக்கும் வாய் வந்து அந்த அந்த இங்கே சபையில் வந்துட்டா அகத்தியரோட புகழை, சபையோட புகழை, வாலை சித்தனோட புகழை, வல்லமையான மகாசபை புகழை என்ன விஷயங்கள் சொல்லி உரைச்சாலும் வாய் மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
முருகப்பெருமான் பாட்டை சொல்ல சொல்ல வாய் மணக்கும் அப்படின்னு சொல்கிறான்னா, மற்ற எதையும் சொன்னாலும் வாய் மணக்குன்னா அது சூட்சமம். உண்மையிலேயே வந்து மலர்கள் தான் வெளியே வரும். அந்த பணியை செய்யலை உங்களுக்கு மீண்டும் தொடர்ச்சியான இறை சபையோட அனுக்கிரகங்கள் கிடைக்கும். ஒரு நிலையில இருந்து அதிர்ஷ்டத்தையோ இல்லாட்டி காரிய வெற்றிகளையோ இல்லாட்டி ஐஸ்வர்யத்தையோ வாங்கிட்டேன்னா யாரையும் வந்து தெரியாம எடுத்துட்டு போற விஷயம் கிடையாது. எல்லாம் சிவா அமர்ந்திருக்க முக்கத்து முக்கோடி தேவர்களும் கண்கூடா பார்த்துக்கிட்டு செய்தாங்க. எந்த எந்த தேவதைகள்லாம் உங்களுக்கு அங்கே கோமாதாக்குள்ள நந்தினிக்குள்ள இருந்து ஐஸ்வர்யம் கொடுக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியாது. ஒவ்வொரு வெற்றிகளுக்கும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கணங்கள் இங்கே வந்து உழைக்க வேண்டியது இருக்கு. எப்படி இந்த அரசு நிறுவனங்களில் ஒரு ஒரு செயல் திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு அதை கூட அது ஓமையாக சொல்ல முடியாது. பிரபஞ்ச ஆற்றல்கள் ஃபுல்லாக இருந்தால் தான் கால நேரம் எல்லாத்தையும் மாற்றி அவனுக்கு கருணையோட ஒரு அனுக்கிரகத்தை கொடுக்க முடியும். அவங்க அவள நிலைகள் கொடுக்கல அதுக்கு பிரதிபலனாக ஏதாச்சும் செய்யணும்னா சபையோட புகழ் உலகமெல்லாம். ஏன்னா எதுக்கு இப்போ சிவபெருமானையும் அகத்திய பெருமானும் உட்கார்ந்துருக்கிற சபை இது. ஏன் அவங்க புகழ செல்லாமல் சிவமகா வாலை சித்தன் சிவசபை சிவமகா பிரபஞ்ச சபைன்னு சொல்லுதாங்க. அகத்தியர் அமர்ந்து அகத்தியரோட ஆற்றலா அகத்தியர் நாமத்தை மட்டும் தேவர்கள்லாம் ஏன் சொல்ல வச்சுருக்காங்க? ஆனைமுகன் கூட ஏன் என் பேர் வேண்டாம் அகத்தியன் பேரை சொல்லுங்கன்னு சொல்ல வச்சுருக்காங்கன்னா, இந்த எல்லையில் அகத்தியர் உட்கார்ந்துருக்கிறது பிரபஞ்சம் முழுவதும் தெரியணும். இங்கே அவர் பேசுறது எல்லாருக்கும் தெரியணும். அவர் ஐஸ்வர்யம் அனுக்கிரகங்கள் கொடுக்கறது எல்லாருக்கும் தெரியணும். அவர் ஞானத்தை ஐஸ்வர்யத்தோட சேர்த்து கொடுக்குற சபை இது. ஓட்டாண்டியாகி ஒன்றுமே எல்லாம் போய் கோமணத்தோட ஓடி தேடக்கூடிய நிலை இல்லை. கானகம் செல்லாமல் கானகம் கண்ட சபை அப்படின்னு சொல்லுதாங்க. அது இல்லாலோட பிள்ளைகளோட எல்லா விஷயங்களோடையும் இருந்து அதிலிருந்து தனிச்சு இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்குற கலையைத்தான் இந்த சபை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதை படிக்க வந்திருக்கிய, அதையும் படிச்சுக்கிட்டு சபைக்கு நீ கற்று என்ன செய்ய போற? எல்லா ஞானிகளும் மகான்களும் யோகிகளும் என்ன செஞ்சிருக்காங்க, அவங்களுக்காண்டி யாராச்சும் வாழ்ந்திருக்காங்களான்னு எடுத்துப்பாங்க. அவங்க நிலைக்கு எல்லாரும் போகணும்னு ஆசைப்படுறிய, ஆனால் அவங்க எல்லாமே வந்து தன்னலமற்று இருந்திருக்காங்க. ஆதிசங்கரர் நமக்கு தெரிஞ்ச ஞானிகளே சொல்லுவோம். சித்தர்களை பற்றியெல்லாம் நமக்கு தெரியாது. அகத்தியர் இருந்தார், அவர் இருந்தார், இவர் இருந்தாருன்னு சொல்லி நீங்கள் வந்து அதுக்குள்ள அவங்க செஞ்ச தியாகமெல்லாம் மறைக்கப்பட்டு இருக்கு. என்ன அந்த தியாக சீலமெல்லாம் மறைக்கப்பட்டு இருக்கு. சிவமாக இருந்தாலும் சரி, அகத்திய பெருமானாக இருந்தாலும், முருகப்பெருமானாக இருந்தாலும் சரி, நாராயண பெருமானாக இருந்தாலும் யார் செஞ்சாலும் அவங்களோட ஆற்றலை தான் நம்ம பார்த்து வணங்கி நிற்குமே தவிர அவங்க செஞ்ச அந்த தியாக நிலைகள் வந்து யாருக்கும் புரியாது. அதனால ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு மகான்களும் அடுத்தவங்களுக்கு தன்னை இழந்து தான் வந்து உயர்ந்திருக்காங்க. அதனால் நீங்கள் உயரணும், ஆன்மீகத்தில் எனக்கு காட்சி தெரியணும், அது தெரியணும், இது தெரியணும், ஐஸ்வர்யம் வேணும், நான் மகான் மாதிரி வளம் வரணும் அப்படின்னு நினைக்கல வந்து உங்களை இழக்கணும். உங்களை என்ன சூட்சமத்தில் இழக்கணும். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கொடுக்கப்படுது, அருளப்படுது, வழங்கப்படுது, ஆசீர்வாதம் கொடுக்கப்படுது, ஐஸ்வர்யத்தையெல்லாம் அள்ளி கொடுக்கப்படுது, எல்லாம் சரி. ஆனால் அந்த நிலை மகான் நிலை, மகா நிலை, அந்த மகா ஆனந்த பேரானந்த பெருமகா இறை நிலை அடையிறதுக்கு நீங்கள் எல்லாம் தன்னை இழக்க வேண்டும். அது அந்த உண்மை எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் படர்ந்து சபையோடை படர்ந்து, அப்போ சபையில் இருந்து அந்த படர் பணியாக தொடர் பணியாக ஈசன் அமர்ந்து நிகழ்த்துகின்ற பணி. அதை பார்த்து அகத்திய பெருமான் செய்தார். அகத்திய பெருமான் வந்து நமக்கு கட்டளை இடுதாரு. நம்ம அந்த பணியை வந்து எல்லாரும் செய்யணும் அப்படிங்கிறத நினச்சி செய்யலை. சபையோட அனுகிரகம் வந்து இடைவிடாது கிடைக்கும். இங்கே இந்த இடத்துல அந்த இடத்துல வண்டானத்தெல்லாம் உட்காரணும்னு கிடையாது. நீங்கள் இருக்கிற இடமெல்லாம் சபையாக கொடுக்கக்கூடிய ஆற்றல், பிரபஞ்ச சபையாக கொடுக்கக்கூடிய ஆற்றல். அந்த இடம் வேணுமா, ரொம்ப இடம் வேணுமா, இல்லை சச்சங்க இடம் நடத்த இடம் வேணுமா, அதெல்லாம் கூட இல்லா நிலையிலும் கூட கையகல வீட்டில் நீங்கள் குடியிருந்தாலும் அந்த இடத்தையும் வந்து சுவீட்சமாக அஷ்டலட்சுமிகளும் வந்து இங்கே.